நீட் தேர்வில் மத்திய அரசிடம் பேசி நிச்சயம் விலக்கு வாங்கி தருகிறோம் என்று கூறிய மாநில அரசு தற்பொழுது அப்படி ஒரு விஷயம் இருப்பதையே மறந்துவிட்டு அதே அரசிடம் கூட்டணி வைத்துள்ளது அதிர்ச்சியளிப்பதாக தமிழக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நீட் தேர்வுகள் தமிழகத்தில் இடஒதுக்கீட்டை எந்த விதத்திலும் பாதிக்காது, மதிப்பெண் அடிப்படையில் தரத்தை உறுதி செய்யும், கட்டண கொள்ளையை தடுக்கும், மீண்டும் மீண்டும் வாய்ப்பு வழங்கும், இப்படி சொல்லித்தான் நீட் தேர்வை நடைமுறைப்படுத்தியது மத்திய அரசு. ஆனால் நீட் நடைமுறைப்படுத்தப்பட்டதன் பிறகு இவையெல்லாம் சாத்தியமாகியுள்ளதா என்றால் நிச்சயம் இல்லை என்கின்றனர் கல்வியாளர்கள். நீட் தேர்வுக்காக தமிழகத்தில் நடைபெற்ற போராட்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அனிதாவின் மரணத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. அரியலூரைச் சேர்ந்த மாணவி அனிதா +2 பொதுத் தேர்வில் மாநில பாடத்திட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்றிருந்தார். 1200க்கு 1176 வாங்கியிருந்தார். மருத்துவம் படிக்க விருப்பம் கொண்டிருந்தார். ஆனால் ஏழை குடும்ப பின்னணியை கொண்ட அனிதாவால் நீட் தேர்வுக்கான பயிற்சியை பெற முடியவில்லை. ஆனால் மருத்துவ படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயம் என்ற நிலையில் அவர் நீட் தேர்வு எழுத தள்ளப்பட்டார். அவரால் அதிக மதிப்பெண்கள் நீட் தேர்வில் எடுக்க முடியவில்லை. மருத்துவம் படிக்கும் வாய்ப்பை இழந்தார் அனிதா. இது அவருக்கு மனதளவில் பெரிய ஏமாற்றத்தை மட்டுமின்றி அவமானத்தையும் ஏற்படுத்தியது. அவரது எதிர்கால கனவையும் கலைத்தது. மனமுடைந்த போது வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் தற்கொலை செய்து கொண்டார் அனிதா. அனிதாவின் மரணத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய அரசோ மௌனம் காத்து வருகிறது. அனிதா மரணத்தோடு நீட் பிரச்சினை ஓய்ந்துவிடவில்லை. தமிழக மாணவர்களுக்கு நீட் தேர்வெழுத தேர்வு மையங்கள் நாட்டின் எங்கோ ஓர் மூலையில் ஒதுக்கப்பட்டது. கேள்வித்தாள் மொழிபெயர்ப்பில் குளறுபடி, கருணை மதிப்பெண்களை வழங்கவும் உச்சநீதிமன்றம் தடை. விலக்கு கோரி தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக அரசு அது குறித்து எந்த அழுத்தமும் மத்திய அரசுக்கு கொடுக்கவில்லை.
நீட் தேர்வை வந்து எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அது வந்து நடந்துட்டு வரல. அதுக்கு காரணம் என்ன? அனிதா போன்ற எங்க தோழிகளோட உயிரிழப்பு தான் வந்து இன்னைக்கு அதிகமாகுதே தவிர்த்து நீட்டை வந்து அதுக்கு ஒரு இலக்கு வந்து கொண்டு வரவே இல்லை.
அந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்காக தான் சொன்னாங்களே தவிர எந்தவித ஸ்டெப்பும் எடுக்கல. 37 எம்பிக்கள் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்க அதுக்கான கோரிக்கைகளோ அதுக்கான மனுக்களோ எதுவுமே கொடுக்கல. அவங்க நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். சும்மா வாய் வார்த்தைகள் மட்டும்தான் சொன்னாங்களே தவிர வேற எதுவுமே அவங்க மக்களுக்காக செய்யவே இல்லை.
மத்திய மாநில அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து மௌனம் சாதிச்சுக்கிட்டே வந்து மறைமுகமாக பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து வன்மையாக நாங்கள் வந்து மாணவர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்யலைன்னா தொடர்ச்சியான பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்துவோம். வீதியில் இறங்கி கூட ரோட்டில் மறியல் பண்ணக்கூட நாங்கள் தயாராக இருக்கோம்.
அரசியல ஓட்டு வாங்குறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்தாங்களே தவிர இன்ன வரைக்கும் எங்களுடைய தமிழக மாணவர்கள், எங்களோ கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாருமே நீட் தேர்வுல உள்ள போகல.
தமிழகத்திற்கு வந்தபோது செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அப்படி ஒரு தீர்மானத்தை தமிழக அரசு நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பியதா என்பதே தெரியாது என்று கூறினார். இப்பொழுது அதை அதிமுக நினைவுபடுத்துமா?